தேவநாமம் மகிமைப்படுவதாக. தனிமையில் ஜெபிப்பது எப்படி? தனிமையில் ஜெபம். கிறிஸ்துவோடு தனிமையில் செலவிடப்படும் ஒவ்வொரு நேரங்களும் உண்மையிலே நமக்கு ஆசீர்வாதமான நேரங்களாக தான் இருக்கும். ஏன்னா அது நம்முடைய ஆத்துமாவை பலப்படுத்துகிறது, ஆழமான ஆவிக்குரிய அனுபவங்களுக்கு நம்ம கொண்டு செல்லுது. விசேஷமாக இயேசு கிறிஸ்துவும் சீஷர்களும் இணைஞ்சி தனித்திருந்து ஜெபிச்ச சில சந்தர்ப்பமான ஜெபங்கள் நம்ம இங்கே பார்க்கலாம். மறுரூப மலையில் இயேசுவோடு சீஷர்கள் தனித்திருந்தாங்க. மத்தேயு 17ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை வாசித்து பார்க்கும்போது மறுரூப மலையில் இயேசுவோடு சீஷர்கள் தனித்திருந்தார்கள். லூக்கா 10ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் சொல்லுது, ஊழியம் முடிந்து வந்தவுடன் இயேசுவோடு அவர் தனித்திருந்தார்கள். எப்போதும் ஒரு ஊழியம் செஞ்சு முடிச்ச உடனே நம்ம கொஞ்சம் அமைதியாக உட்காந்து நம்ம எப்படி ஊழியம் செஞ்சுருக்கிறோம், என்ன அதில் குறைகள் இருக்குது, என்ன நிறைகள் இருக்குது, எப்படி கர்த்தருடைய கிரியைகளை நம்ம பார்த்தோம் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் ஊழியம் தொடங்கும் போதும் நம்ம ஜெபிக்கணும், ஊழியம் முடியும் போதும் ஜெபிக்கணும். எல்லாவற்றுக்கும் மேலே ஊழியம் முடிந்த உடனே நம்ம தனித்திருந்து நம்ம ஜெபிக்கும்போது கண்டிப்பாக நிறைய வெளிப்பாடு நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அப்புறம் மூணாவது பார்த்தீங்கன்னா மத்தேயு 17ஆம் அதிகாரம் 19ஆம் வசனங்குது, தங்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்து கொள்ள இயேசுவோடு தனித்திருந்தார்கள். இயேசுவோடு நம்ம தனித்து போய் இருந்தால் தான் நம்முடைய குறைவுகளெல்லாம் நிவர்த்தி செஞ்சு கொள்ள முடியும். ஓடிட்டே இருக்கிற ஏஐ உலகத்துலேயும் சாட் ஜிபிடி உலகத்துலையும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம ஸ்பீடாக ஓடிட்டே இருக்கக்கூடாது. நம்முடைய குறைகளை எல்லாம், ஏசப்பா எனக்கு இந்த குறைகள் இருக்குது, அந்த குறைகள் இருக்குது அப்படின்ற குறைகளை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு சீஷர்கள்லாம் பண்ணாங்க, இயேசுவோடு தனித்திருந்தார்கள். எல்லாத்துக்கும் மேலே வருங்காலத்தை குறித்து அறிந்து கொள்ள இயேசுவோடு தனித்திருந்தார்கள். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுது, வருங்காலத்தை, என்னுடைய வருங்காலம் எப்படி இருக்கும், என்னுடைய ஃப்யூச்சர் லைஃப் எப்படி, என்னுடைய எதிர்காலம் என்ன, கர்த்தர் என் வாழ்க்கையில் என்ன கிரியை செய்ய போகிறாரு, எப்படி என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்கும், உலக வாழ்க்கையினுடைய எப்படி இருக்கும் அப்படின்னு வருங்காலத்தை நம்ம அறிந்து கொள்ளணும்னா கூட நம்ம இயேசுவோடைய பாதத்தில் இயேசுவோடு தனித்திருந்தால் தான் நம்மளோட வருங்காலத்தை நம்ம அறிந்து கொள்ள முடியும். எல்லாத்துக்கும் மேலே மார்க்கு 6ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் சொல்லுது, தேவனுடைய கரத்தில் அற்புதங்களை எதிர்பார்த்து இயேசுவோடு தனித்திருந்தார்கள். இயேசு அப்பா கிட்டேருந்து நம்ம அற்புதங்களை பெற்றுக்கொள்ளணும், அதிசயங்களை பெற்றுக்கொள்ளணும், கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் கிரியை செய்யணும், தேவனுடைய கரத்தில் அற்புதங்களை நம்ம எதிர்பார்க்கணும் அப்படின்னா நம்ம இயேசுவோடு தனித்திருக்கணும். நம்முடைய ஜெப நேரத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளணும், நம்முடைய ஜெப தாகத்தை நமக்கு அதிகரித்து கொள்ளணும். அவர் சீஷர்களை வந்து தனியாக கொண்டு போயிட்டு அவங்கள சொல்கிறாரு, நீங்கள் தனித்திருங்க, ஊழியம் முடிஞ்ச பிறகு நீங்கள் களைச்சி போய் வந்திருப்பீங்க, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொன்னார். இன்றைக்கு நம்ம ஆசீர்வாதத்துக்கு பாதையில் நடக்கணும், நம்ம ஊழியத்தில் ஆசீர்வாதம் பார்க்கணும், நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் பார்க்கணுன்னா நம்ம இயேசுவோடு தனித்திருந்தால் அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம். ஆமேன்.